Hi friends, இன்னைக்கு நீங்க திருப்பத்தூர் எலைட் கார்ஸ்ல பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இட்டியாஸுங்க. இதுவும் வந்து ஒரு ரேரான கலெக்ஷன் தான். ஜிடி பார்த்துருப்பீங்க, விடி பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையும் ஜிடி மாடல் தான் சேல்ல இருக்கும், இல்லை விடி மாடல் தான் சேல்ல இருக்கும். இதுவும் வந்து இது வந்து விஎக்ஸ்டி, விஎக்ஸ்டியில் டிஆர்டி ஃபிட்டிங்ஸ்ன்னு சொல்லி ரொம்ப ரேரா விட்டாங்க இந்த வண்டி இட்டியாஸுங்க. இட்டியாஸ்ல அந்த டிஆர்டி ஸ்போர்ட்ஸ் மாடல் போட்டு விட்ட வண்டிங்க இது. இது வந்து ஒரு டூ தௌசண்ட் டுவெல் மாடல் தான். சிங்கிள் செகண்ட் ஓனர், ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் டொயாட்டாவோட சர்வீஸ் இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட் டொயோட்டால செக் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிஃபரன்ஸ் வருங்க. நார்மல் இட்டியாஸ்க்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் வரும். நார்மல் நம்ம எட்டியோஸ் பாக்குறதோட இது வந்து வேற மாதிரி இருக்குங்க. இது இன்டீரியர் பாத்தீங்கன்னா நிறைய டிஃபரன்ஸ் சேஞ்சஸ் வரும். என்னென்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் இட்டியாஸ்ல வந்து இது நீட்டா வரும். இது வந்து பிளாட் பாட்டம் ஸ்டேரிங் வரும். இங்க பிளாட் பாட்டம் ஸ்போர்ட்ஸ் மாடல்ல வர மாதிரி, இந்த வோக்ஸ் வேகன்ல வர மாதிரி பிளாட் பாட்டம் ஸ்டேரிங் வரும். அதே மாதிரி ரெண்டு ஏர் பேக் வரும். ஸ்டேரிங்கோட இது பொசிஷன்லாம் மாறும். உங்களுக்கு வந்து சீட்ல வந்து ஹைட் அட்ஜஸ்டர் வரும். அதெல்லாம் நார்மல் இட்டியாஸ்ல வராது வராது. அதே மாதிரி இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீமியமா இருக்கும். மற்ற இதுக்கும் இதுக்கும் கலர்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும், ப்ரீமியமா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வண்டி சுத்தி பார்த்தீங்கன்னா அந்த கீழே வந்து ரன்னிங் போர்டில் ஃப்ரண்ட் பம்பர்ல எல்லாத்துலேயும் வந்து அந்த கிட்டு போட்டிருப்பாங்க, அந்த எக்ஸ்ட்ரா ரயில் கிட் போட்டிருப்பாங்க. அதனால வண்டி பார்க்கறதுக்கே உங்களுக்கு எட்டியோஸ் மாதிரியே தெரியாது, நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, ஓட்டுறதுக்கும் நல்லா இருக்கும். ஒரு இருபத்தஞ்சு மைலேஜ் வரும், இருபத்தஞ்சு சாலிட் மைலேஜுங்க. இட்டியாஸ்னாவே மைலேஜ் தான். நல்ல சீட் கவர்ஸ் எல்லாம் புதுசாக போட்டு, சேலம் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க இது. டிஎன் முப்பது சேலம் நம்பர்னாவே உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. சேலம் ரெஜிஸ்ட்ரேஷனோட நல்ல நீட் அண்ட் கிளீனாக ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸோட நல்ல தெளிவான வண்டி வேணுமா? இப்போ இதுதான் உங்கள் வண்டி. ஒரு அஞ்சு பேர் போகக்கூடிய இது. விலை வந்து கஸ்டமர் கேட்குற விலை வந்து அஞ்சு லட்ச ரூபா. அஞ்சு லட்ச ரூபா போவாதுங்க, ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன பண்ணலாமான்னு கேட்டிருக்கோம். வர சொல்லுங்க, பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் நேரில் வாங்க, கஸ்டமர் கிட்ட சிட்டிங் உட்கார வைக்கிறோம். டைரெக்டாக நீங்களே உட்காந்து பேசலாம். எவ்வளோ எங்களால் நெகோஷியேட் பண்ண முடியுமோ நெகோஷியேட் பண்ணி வாங்கி தரோம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை லட்ச ரூபாய் லோன் பண்ணலாங்க. பேலன்ஸ் பண்ணால் நீங்கள் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். ஒரு ஒன்றரை ரூபாய் தேவைப்படும் உங்களுக்கு. ஆனால் வண்டி எக்ஸலண்ட்டாக இருக்கும், ஓட்டுறதுக்கு கீட்டுறதுக்கு, உங்களுக்கு உள்ள உட்கார்றதுக்கு.